மக்களே, குற்றாலத்துல குளிச்சு சூட்டை தணிக்க வாரீங்களா? எந்த அருவியில குளிக்கணும்? ஐந்தருவி, மெயின் அருவி, சிற்றருவி, புலி அருவி. ஃபர்ஸ்டா பார்க்க போறது போட் ஹவுஸ். மெயின் அருவியிலேருந்து ஐந்தருவி போகிற ரோட்ல ஐந்தருவி கொஞ்சம் முன்னாடியே போட் ஹவுஸ். இந்த போட்டிங் சவாரியை பொறுத்தளவுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ தற்போது உங்களுக்கு போட்டிங் சவாரி போக முடியாது. இப்போ ஐந்தருவி கார் பார்க்கிங் வந்துட்டோம். பார்க்கிங்லாம் ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கான பார்க்கிங் இருக்குன்னு. ஆள் நடமாட்டம் அதிக அளவு இல்லை, ரொம்ப காலியாகவே இருக்கு. கொஞ்சம் ஆட்டோ நிக்கி, கொஞ்சம் கார் பார்க்கிங் இருக்கு. தண்ணி தான் எந்த அளவுக்கு வந்துகிட்டு இருக்குன்னு தெரியல. நேத்து நல்லாவே வந்துகிட்டு இருந்தது குளிக்க மாதிரி. அதே மாதிரி ஐந்தருவி காட்டுக்குள்ள வந்து லேசான ஒரு சாரமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்பப்போ சாரல்னா லேசான ஒரு சாரலை தான் தூவானம் போல தூவிக்கிட்டு இருக்கு. இந்த பகுதியிலலாம் எவ்வளவு கூட்டம் இருக்கும். கூட்டம் அதிக அளவு இல்லை, ஆண்கள் மட்டும் கொஞ்சம் கணிசமான அளவு இருந்துகிட்டு இருக்காங்க. பெண்கள் ரொம்ப குறைஞ்ச அளவு தான் இருந்துகிட்டு இருக்காங்க. தண்ணி நேத்தே மாதிரி தான் விழுந்துகிட்டு இருக்கு. தண்ணியில எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சுற்றுலா பயணிகள் வந்தவங்க கொடுத்து வச்சவங்க அந்த அளவுக்கு மணிக்கணக்கில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா தண்ணி நல்லா வருது, கூட்டம் அதிக அளவு இல்லை. அடுத்து அருவிக்கு நேர எதிரில் காவல்துறையோட கண்காணிப்பு அந்த ரூம்பு. அதுல இருந்து பாருங்க எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு. சுத்தமாக கூட்டம் இல்லை, காலியா இருக்கு. சிற்றருவி காலையில 7:30க்கு திறந்துட்டாங்க. தண்ணி நார்மலா வருது, குளிக்கலாம் பெண்கள் பகுதியிலும் ஆண்கள் பகுதியிலும். அடுத்தா நம்ம மெயின் அருவி கார் பார்க்கிங். இது வந்து அண்ணாசிலையிலிருந்து உள்ள வர கார் பார்க்கிங். கோவில் சன்னதி, அதிக அளவு கூட்டம் இல்லை. அடுத்தது அருவிக்கு உள்ள போய் பார்ப்போம். இங்கேயும் அதிக அளவு கூட்டம் இல்லை. இது நடுப்பாலம். இந்த நடுப்பாலத்துல சுத்தமாவே கூட்டம் இல்லை. மொத்தத்துல ஒரு 10 பசங்க செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான் கூட்டம் இந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு. அருவிக்கு உள்ள பாத்தீங்கன்னா கணிசமான அளவு ஆண்கள் இருக்காங்க. பெண்கள் பகுதியில சுத்தமாவே கூட்டம் இல்லை. தண்ணி ரெண்டு பக்கமே நல்லா வந்துகிட்டு இருக்கு. ஆண்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே வந்துகிட்டு இருக்கு. எப்போதும் இதை எதுக்கு சொல்லுதோம்னா, தண்ணி நீங்களே லைவா வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எப்போதுமே ஆண்கள் பகுதியில கொஞ்சம் அதிகமாவே தண்ணி விழுந்துகிட்டு இருக்கு. அது என்ன காரணம் தெரியல. அடுத்து புலி அருவி. புலியருவியை பொறுத்தளவுக்கு தண்ணி இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நேத்தெல்லாம் தண்ணி இல்லை. இன்னைக்கு எந்த அளவு இருக்க போகுதுன்னு தெரியல. ஆள் நடமாட்டம் இல்லை, ஆட்களே இல்லை. மொத்தத்திலே ஒரு ஆட்டோ நிக்கி அவங்களும் வந்து ஏமாந்து பார்த்துட்டு தான் போறாங்க. ஸோ பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ரிட்டர்ன் போறாங்க. தண்ணி இல்லையேன்னு ஒரு பெரிய ஏமாற்றத்தோட போறாங்க. அதனாலதான் அப்டேட் பாருங்க தொடர்ச்சியா, எந்த அருவியில குளிக்கலாம், எந்த அருவியில தண்ணி வருது வரல அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் பேஜ் வழியாகவும் நீங்க ஃபாலோ பண்ணி குற்றாலம் அப்டேட்டை தெரிஞ்சுக்கலாம். அதுலயும் coutralam kutty தான். குற்றாலத்தை ரொம்ப லைக் பண்ணுவீங்களா? அப்போ ஒரு லைக்கை போட்டுவிட்டு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமைக்கி ஆளுங்கிறதையும் கொடுத்து வச்சா தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும்.